வணக்கம் சென்டம் மேப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம தமிழ்நாடு கைடு சீரீஸ்னு சொல்லிட்டு சென்டம் மேப்பில் பார்த்துட்ருக்கோம். இந்த தமிழ்நாடு கைடு சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டைப்பு என்ன அப்படின்னா தமிழக போக்குவரத்து. தமிழகத்தில் என்னென்னலாம் போக்குவரத்து இருக்குன்னா, போக்குவரத்து கழகம் கிடையாது, ஓகேவா? இதில் தமிழகம் போக்குவரத்துனா ரோடு, சாலைகள், நீர் வழியாக என்னென்ன இருக்குது, எவ்வளோ தூரம் போகிறோம், சாலைகள் எந்தெந்த ஊரக சாலைன்னு சொல்லுவாங்க, NH 45, NH 57, இந்த மாதிரி நேஷ்னல் ஹைவேஸை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மாவட்ட சாலைகள், அதுக்கப்புறம் இதே மாதிரி ஊராட்சி சாலைகள்னு சொல்லிட்டு பிரிவினை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரயில் பாதைகள், இதெல்லாமே சேர்த்தது தான் வந்து போக்குவரத்தில் வந்துடும். ஓகே, அந்த இதில் இன்றைக்கி என்னென்ன பார்க்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு இது மெயினாக சாலை போக்குவரத்து பார்ப்போம், ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்து, அப்புறம் கப்பல் போக்குவரத்து ஆகிய 4 வகையான போக்குவரத்து வசதிகளை பெற்றுள்ள மாநிலங்கள் எது அப்படின்னா தமிழ்நாடு. விமானம்னா திருச்சியில் இருக்குது, மதுரையில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது, சென்னையில் இருக்குது. ரயில்வேனா இப்போ எல்லா இடத்துலையுமே ட்ரெயின் இப்போ விட்டுட்டாங்க, ஓகேவா? மெயினான கனெக்ஷன்ஸ் எல்லாமே ரயில் போக்குவரத்து இருக்குது, எல்லாமே மீட்டர் கேஜாக இருக்கிறத ப்ராட் கேஜாக மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் சாலை போக்குவரத்து தெரியும், ஊராட்சியில் பஸ் ஓடுது, எல்லா இடத்துலையுமே சாலை போட்டுட்டு இருக்காங்க, எல்லாத்துலேயும் சாலை இருக்குது. சாலைகள்லேயே வந்து தார் சாலை போடுவாங்க, சிமெண்ட் சாலை போடுவாங்க, பேவர் பிளாக் சாலைன்னு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தெருக்கள்லையும் போட்டுக்கிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சாலை போக்குவரத்துல. தமிழகத்தில் அதிக அளவு மக்கள் பயன்படுத்தப்பட போக்குவரத்து வந்து எது அப்படின்னா சாலை. ஏன்னா சுங்க சாலையில் என்னன்னா இந்த NH எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அப்படி ஒரு ரோடு போடுறாங்க அப்படின்னா ப்ரைவேட் பர்சனை வச்சு போடுறாங்க, அவங்க அந்த மாதிரி டோல்கேட் வச்சு அவங்க பணத்தை வந்து சம்பாரிச்சுக்கிறாங்க. ஸோ காலாவதி ஆன பிறகும் நிறைய பேர் வந்து டோல் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி டோலுக்கு வந்து வாங்குறது ரொம்ப டூ மச்சாக இருக்குது, ஓகேவா? ஒரு ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு திருச்சி டு தஞ்சாவூர் போகணும் அப்படின்னா அதில் 2 டோல்கேட் இருந்தால் என்ன அது, ஒரு டோல்கேட்டுக்கு 75க்கு மேலே போகுது, திரும்பி ரிட்டர்ன் வரப்போ 145, 140, 150 வந்துடுது இல்லைங்களா? அதே மாதிரி தான் தமிழகத்தில் அதிக அளவு பயன்படுத்தப்படும் போக்குவரத்து எதுன்னா சாலை போக்குவரத்து. தமிழக சாலைகள் 4 வகைகளாக இருக்குது: தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, மாவட்ட சாலை, கிராம சாலை. இந்த 4 சாலைகள், 4 டைப்ஸ் ஆஃப் சாலைகள், 4 டைப்ஸ் ஆஃப் சாலைகள் இருக்குது, ஓகேவா? ரோடுன்னு சொல்லலாம். 4 டைப்ஸ் ஆஃப் ரோடு தான் என்ன அப்படின்னா தேசிய நெடுஞ்சாலை, அப்புறம் மாநில நெடுஞ்சாலைகள், அப்புறம் மாவட்ட சாலைகள், அதுக்கப்புறம் வந்து கிராம சாலைகள். இந்த தேசிய சாலைகள் மாநிலங்களை இணைக்கவும், மாவட்ட சாலைகள் தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களை இணைக்கவும் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒருங்கிணைந்த சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கிராம பஞ்சாயத்துல என்ன பண்ணுவாங்க மற்றும் நகர பஞ்சாயத்து துறைகளில் தார் சாலைகள் போடப்படுது ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு ஊர்களுக்கும் நடுவில். ஸோ அதனால இது ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் 24 தேசிய நெடுஞ்சாலைகள் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? தமிழ்நாட்டில் மொத்தம் 24 தேசிய நெடுஞ்சாலைகள் இது வரைக்கும் இருக்கு. அது வந்து 4500 கிலோமீட்டர் தொலைதூரத்தை இணைக்கின்றன. 2010 மார்ச் 30 நிலவரப்படி தமிழ்நாட்டில் மொத்த சாலைகளோட நீளம் வந்து 1,99,040 கிலோமீட்டரா இருந்தது. ஓகேவா? இப்போ 2025 என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது ஒரு ஹோம்ஒர்க்கு. இந்திய அரசாங்கம் முனைந்து உருவாக்கிய தங்க நாற்கர சாலை, golden quadrilateral road Tamil Nadu விளங்குகிறது. வங்காள விரிகுடா கரையோர பகுதியில் சென்னையையும் கடலூரையும் பாண்டிச்சேரி வழியாக இணைக்கும் கிழக்கு கடற்கரை சாலையும் இதில் இருக்கு. ECR ரோடுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ECR road Chennai to Thiruvanmiyur வழியாக பாண்டிச்சேரிக்கும், Pondicherry to Cuddalore, Cuddalore to Karaikal, Karaikal to இப்போ ராமேஸ்வரம் வரைக்கும் ECR போகுது. ஓகேவா? ECR road Chennai to Rameswaram வரைக்கும் ECR சாலை போகுது. ஓகேவா? ஸோ வழியாக இணைக்கும் கிழக்கு கடற்கரை சாலையும் அமைக்கப்பட்டிருக்கு. தற்போது கிழக்கு கடற்கரை சாலை சிதம்பரம், நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி வரை விரிவாக்கம் பண்ணிட்டு இருக்கு. ஓகேவா? தேசிய நெடுஞ்சாலையின் தங்க நாற்கர சாலை திட்டம் 1232 கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தோட சாலைகள் அமைப்பு எத்தனை எத்தனை கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் தேசிய நெடுஞ்சாலைகள் 4873 கிலோமீட்டரும், மாநில நெடுஞ்சாலைகள் 984 கிலோமீட்டரும், மாவட்ட முதன்மை சாலைகள் 11,288 கிலோமீட்டரும், மாவட்ட இதர சாலைகள் அதாவது கிராமப்புற சாலைகள்லாம் வந்துடும். ஸோ இது வந்து கரும்பு அபிவிருத்தி திட்ட சாலைகள் 36,096, பஞ்சாயத்து மற்றும் பிற துறை சாலைகள் 1,37,039 கிலோமீட்டரும் மொத்தம் இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ இதை வந்து எப்படின்னா நீங்கள் ரா ஃபேக்ட்ஸாக பார்க்காம இத்தனை சாலைகள் இருக்கு அப்படிங்கிறத இதை ஒரு இன்டர்பிரிட்டேஷன் பண்ணிக்கலாம். தமிழகத்தில் அரசு போக்குவரத்து கழகங்கள் மற்றும் தனியார் போக்குவரத்து கழகங்கள் மூலம் பொது போக்குவரத்து சிஸ்டம், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி அரசியல் தலைவர்களின் பெயர்களை, ஏன்னா இதுக்கு தனியாக மினிஸ்ட்ரியே இருக்கு, தமிழ்நாடு போக்குவரத்து தலைவர்னு சொல்லிட்டு மினிஸ்ட்ரியே இருக்கு. இப்போதைக்கு தமிழ்நாடு போக்குவரத்து துறையோட மினிஸ்டர் யார் அப்படின்னா சங்கர், சிவசங்கர். ஓகேவா?
அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த எம்எல்ஏ அரியலூர். ஓகேவா? அரியலூர் தொகுதி எம்எல்ஏ தான் இப்போ சிவசங்கர். தமிழகத்தின் அரசு போக்குவரத்து கழகங்களோட மினிஸ்டராக இருக்கிறார். அரசியல் தலைவர்களின் பெயர்கள் இயங்கி வந்த போக்குவரத்து கழகங்கள் 1998ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்ற பெயருடன் இது மாற்றப்பட்டிருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தோட பொதுமக்கள் போக்குவரத்துக்காக பேருந்து இயக்கப்படுது. இப்போ கூட என்னது பெண்களுக்கு இலவசமாக பஸ்ஸும் வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, அதுவும் பார்த்துக்கணும். 6 கோட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு இந்த போக்குவரத்து கழகத்தை. என்ன அப்படின்னா கோயம்புத்தூர் கோட்டம், சேலம் கோட்டம், விழுப்புரம் கோட்டம், மதுரை கோட்டம், கும்பகோணம் கோட்டம், அப்புறம் திருநெல்வேலி கோட்டம். ஓகேவா? அதாவது ஒவ்வொரு அந்த 6 கோட்டத்தையும் என்ன பண்றாங்க அப்படின்னா பஸ்ஸு இப்போ தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தை பிரித்து 6 கோட்டங்களா அதை மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ இப்போ டெல்டா ஏரியா ஃபுல்லாக இந்த கும்பகோணம் கோட்டம் தான். அதுக்கப்புறம் மதுரை கோட்டம் இருக்குது, விழுப்புரம் இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது. அப்புறம் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் SETCன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? 250 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேற்பட்ட நீண்ட தூர பயணத்திற்கு இந்த பஸ்ஸை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி 1946இல் உருவாக்கப்பட்ட நெடுஞ்சாலைத்துறையானது 2008ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி நெடுஞ்சாலை மற்றும் சிறிய துறைமுக ஹைவே மற்றும் மைனர் போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் என பெயர் மாற்றமும் செய்யப்பட்டிருக்கு. ஓகேவா? மாநிலத்தின் மொத்த வாகன போக்குவரத்துல 2, 3 சக்கர வாகனங்கள் எண்ணிக்கை ஏறக்குறைய 83.9 விழுக்காடா உயர்ந்திருக்கு. இப்போதைக்கு எவ்வளவு உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99% உயர்ந்திருக்கு. பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் எண்ணிக்கை 2007 100.64 லட்சமாக அதிகரித்திருக்கு. ஓகேவா? தமிழ்நாட்டில் 64 போக்குவரத்து வாகன மண்டலங்கள் இருக்கு. சாலை போக்குவரத்து அலுவலக மையங்களோ சென்னை அதிகபட்சமாக 61 மையங்களை தன்னகத்தே கொண்டிருக்கு. ஸோ இதுவும் தெரிஞ்சுக்கணும். சென்னை கோயம்பேட்டில் அமைக்கப்பட்டுள்ள புறநகர் பேருந்து நிலையம் இப்போ எங்கே மாற்றி அமைச்சிருக்காங்க? எங்கே மாற்றி அமைச்சிருக்காங்கன்னா கேளம்பாக்கம். ஓகேவா? கேளம்பாக்கத்துக்கு மாற்றி அமைச்சிருக்காங்க, மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலையின் பெயர் மற்றும் இணைக்கும் இடங்கள். NH4 சென்னையிலிருந்து மும்பை வரை இந்த NH4 இருக்கு. அதுக்கப்புறம் NH5 சென்னையிலிருந்து ஒரிசா வரை போகிறது, ஒடிசா. ஓகேவா? ஒடிசா. அப்புறம் NH7ங்கிறது கன்னியாகுமரி முதல் வாரணாசி வரை உள்ளது NH7. அப்புறம் NH7A Tirunelveli முதல் தூத்துக்குடி வரைக்கும், இதுதான் சின்ன நெடுஞ்சாலை வேற. அதுக்கப்புறம் NH45ங்கிறது சென்னையிலிருந்து தேனி வரைக்கும் போகிறது. அதுக்கப்புறம் NH45A இது விழுப்புரம் முதல் பாண்டிச்சேரி வரைக்கும் உள்ளது. அப்புறம் NH 45Bக்கு திருச்சி முதல் தூத்துக்குடி வரை உள்ளது. அப்புறம் NH 45Cக்கு Vikravandi to Thanjavur, NH 46 Krishnagiri முதல் ராணிப்பேட்டை வரை உள்ளது. ஸோ இதெல்லாம் வந்து தேசிய நெடுஞ்சாலையோட டீட்டெயில்ஸ். அப்புறம் NH 47 Salem முதல் கன்னியாகுமரி, NH 47B Nagercoil முதல் காவல் கிணறு வரை, NH 49 Madurai முதல் ராமேஸ்வரம் வரை உள்ளது. அப்புறம் NH 67 Nagapattinam முதல் கோயம்புத்தூர் வரை உள்ளது. NH 207 Hosur முதல் துவாஷ்பேட் கர்நாடகா வரை உள்ளது. அப்புறம் NH 209 Vedasandur Dindigul முதல் பெங்களூர் வரை உள்ளது. NH 205 சென்னையிலிருந்து அனந்தபூர் வரை உள்ளது. NH 299 Krishnagiri முதல் மதனப்பள்ளி வரை, NH 234 Mangalore முதல் விழுப்புரம் வரை, NH 208 Madurai அருகில் உள்ள திருமங்கலம் முதல் கேரளா வரைக்கும் போகும். NH 220 Kollam முதல் தேனி வரை. ஓகேவா? ஸோ 9 எத்தனை NH இருக்கு? 10, 11, 12, 13, 20 இருக்கு. ஓகேவா? NH road மட்டுமே. ரயில் போக்குவரத்து. ரயில் போக்குவரத்து அப்படிங்கிறது இந்திய ரயில்வேயின் 17 மண்டலங்களுக்குள் ஒன்றான தெற்கு ரயில்வே மண்டலம் தமிழகத்தோட ரயில் போக்குவரத்து சிறப்பாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் 5952 கிலோமீட்டர், அதாவது 3698 மைல்கள் தூரத்திற்கு இருப்பு பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. பிராட் கேஜ்லேருந்து நேரோ கேஜ்லேருந்து பிராட் கேஜ், மீட்டர் கேஜ்லேருந்து பிராட் கேஜ் வரைக்கும் மொத்தம் 534 ரயில் நிலையங்களும் இருக்குது. சென்னையை தலைமையிடமாக கொண்டுள்ள இதர் தெற்கு ரயில்வே மண்டலத்தில் 6 கோட்டங்கள் டிவிஷன்ஸாக, இதில் சேலம் கோட்டம் 2007ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஓகே, தென்னக ரயில்வேயின் எத்தனை கோட்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, மதுரை, பாலக்காடு, திருவனந்தபுரம் மற்றும் சேலம். இது அனைத்தும் தென்னக ரயில்வேயோட கோட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. 6. அப்புறம் ரயில் பாதைகள் அகலத்தில் அடிப்படையில் அகலப்பாதை metre gauge, broad gauge, narrow gauge அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பிராட் கேஜுங்கிறது 1.67 மீட்டர் உள்ளது. மீட்டர் கேஜுங்கிறது 1.1 மீட்டர் உள்ளது. நேரோ கேஜ் வந்து 0.768 மீட்டர் உள்ளது. இப்போதைக்கு இந்த நேரோ கேஜ் எங்கே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த என்னது ஹெரிட்டேஜ் ட்ரெயின் மேட்டுப்பாளையம் டு நீல்கிரிஸ் வரைக்கும் போகிறது. அப்புறம் மீட்டர் கேஜு இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ பிராட் கேஜ் தான் எங்கே பார்த்தாலும் அகலப்பாதை தான் ரோடு போயிட்டுருக்கு. ஓகே, சென்னை, ஈரோடு, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, மதுரை, திருச்சிராப்பள்ளி மற்றும் சேலம் போன்ற மாநிலத்தில் உள்ள முக்கிய ரயில்வே சந்திப்புகளாக இருக்குது. ஸோ இதில் நம்ம சேர்த்துக்க வேண்டியது திருவாரூரும் முக்கியமான ரயில் சந்திப்பு நிலையம். ஓகேவா?
சென்னை சென்ட்ரல், எழும்பூர் ஆகிய இரண்டும் பெரிய ரயில் நிலையங்களாக இது இருக்கு. இது வந்து நார்த்துக்கு போகிறதுக்கு, சென்னை சென்ட்ரல் நார்த்து போகிறதுக்கு, நார்த்துனா வட மாநிலங்கள் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எழும்பூர் வந்து தென் மாவட்டங்கள் போகிறதுக்கு ஏற்ற இடமா இருக்கும். ஓகேவா? இதுதான் அமைப்பு. சென்னை சென்ட்ரல் நிலையத்திலிருந்து பல்வேறு வெளி மாநில நகரங்களுக்கும், எழும்பூர் நிலையத்திலிருந்து தமிழகத்தின் தெற்கு பகுதி நகரங்களுக்கும் ரயில் சேவைகள் இதில் நடந்துகிட்டு இருக்கு. தெற்கு ரயில்வேயை 1951ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? சென்னை நகர் அப்புறம் புறநகர் ரயில் போக்குவரத்து மூன்று முக்கிய வழித்தடங்களாக சிறப்பு செயல்பட்டிருக்கு. ஓகேவா? இப்பெல்லாம் மெட்ரோ வந்துருச்சு. அப்புறம் சென்னை அரக்கோணம் இணைப்பு, அப்புறம் சென்னை செங்கல்பட்டு இணைப்பு, சென்னை கடற்கரை வேளச்சேரி அதிகபட்ச போக்குவரத்து இருக்கு. அது பறக்கும் இல்லாமல் சென்னையில் மெட்ரோ ட்ரெயினும் விட்டுருக்காங்க. மெட்ரோ ரயில் இயங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஓகேவா? அதுதான் சொல்லுவாங்க. அப்புறமேல பறக்கும் ரயில் விரைவு போக்குவரத்து தொடர்ந்து சென்னை மாஸ் ரேபிட் டிரான்ஸ்மிட் MRTSன்னு சொல்லுவாங்க இல்லையா? சென்னையில் உயரே கட்டப்பட்ட பாலத்தின் மேல் செல்லும் புறநகர் ரயில் சேவையும் இதுல இருக்கு. ஓகே, அது என்னன்னா 1985ஆம் ஆண்டு பறக்கும் ரயில் வந்து 1991ஆம் ஆண்டு கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு எப்போ முடிஞ்சுது அப்படின்னா 1997 முடிஞ்சு இது பயன்பாட்டுக்கு இருக்கு. இப்போ கூட அது எங்க பறக்கும் ரயில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீச் ஸ்டேஷன் டு வேளச்சேரி. ஓகேவா? வேளச்சேரி. அப்புறம் மெட்ரோ ஸ்டேஷனும் ஓப்பன் பண்ணியாச்சு. Metro station, subway train எல்லாமே இருக்கு. இரண்டாம் கட்டமான 2004ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 2007 பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. சென்னை கடற்கரை முதல் வேளச்சேரி வரையிலான 24.715 கிலோமீட்டர் வழித்தடத்தில் 21 ரயில் நிலையங்கள் இருக்கு. அப்புறம் அகலப்பாதை வழித்தடமாகவும் இதன் உரிமையாளர்கள். அதுக்கப்புறம் சென்னை மெட்ரோ ரயிலை பற்றி பார்ப்போம். சென்னை மாநகர போக்குவரத்து நெரிசல் குறைக்க வகையில் ஜப்பான் நாட்டு நிதியுதவியுடன் மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்படுத்தும் விரைவு ரயில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தினை செயல்படுத்துவதற்கு சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் என்ற சிறப்பு பொதுத்துறை நிறுவனமும் செயல்பட்டு வருது. வழித்தடம் ஒன்று என்னன்னா, முதல் தரம் வந்து வண்ணாரப்பேட்டையிலிருந்து விமான நிலையம் வரையிலான 223.1 கிலோமீட்டர் நீளம் இப்போதைக்கு இருக்கு. ஓகேவா? வண்ணாரப்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டை வரை 14.1 கிலோமீட்டர் தூரமும் சுரங்கப்பாதையாகவும், மீதமுள்ள 8.8 கிலோமீட்டர் பகுதி உயர்பாதையாகவும் இருக்கு. அப்புறம் வழித்தடம் 2ல சென்னை சென்ட்ரலில் இருந்து பரங்கிமலை வரை, ஓகேவா, 22 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அப்புறம் சென்னை சென்ட்ரல் இருந்து அண்ணா நகர் இரண்டாவது நீச்சா வரை 99.7. ஸோ இதெல்லாம் வந்து போக்குவரத்து, தமிழகத்தோட போக்குவரத்துங்கிறப்போ அனைத்தையுமே பார்க்கணும். இதில் பாலமும் ரொம்ப முக்கியம், பிரிட்ஜஸ்ஸு. ஸோ அதனால தான் இதை ரொம்ப டீட்டெயிலாக வித் ஃபேக்ட்ஸோட பார்க்குறோம்.
மெட்ரோ ரயில் பாதை மொத்த நீளம் வந்து 45.1 கிலோமீட்டர், 24 கிலோமீட்டர் சுரங்க பாதையும் 21 கிலோமீட்டர் உயர்ந்த பாதையாகவும் வெளியிலையும் இருக்கும். அதுக்கப்புறம் இதோட திட்டம்லாம் தெரியும். அப்புறம் 59% ஜப்பான் அரசின் சலுகையுடனும் அரசுசார் மேம்பாட்டு நிதி ஒதுக்கீடாக ஜப்பான் இன்டர்நேஷனல் கோஆபரேஷன் ஏஜென்சி மூலயமா இது செயல்படுத்தப்பட்டது. ஓகேவா? 2014 நிதியாண்டுக்குள் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும் ரயில்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போதைக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து வேண்டாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். இது வேணால் தெரிஞ்சுக்கங்க. Vivek express Kanyakumari to Dibrugarh, Thirukkural express Chennai to Nizamuddin வரைக்கும் போவோம். கொங்கு எக்ஸ்பிரஸ் கோவை நிஜாமுதீன், அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் சென்னையிலேருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் போவோம். சேது எக்ஸ்பிரஸ் சென்னையிலேருந்து ராமேஸ்வரம், முத்துநகர் எக்ஸ்பிரஸ் சென்னையிலேருந்து தூத்துக்குடி வரைக்கும் போவோம். Nellai express Chennai to Tirunelveli, Rockfort express Chennai to Trichy வரைக்கும் போவோம். அதுக்கப்புறம் பல்லவன் எக்ஸ்பிரஸ் சென்னை டு திருச்சி, அப்புறம் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் சென்னை டு மதுரை, அப்புறம் வைகை இப்போ Chennai to Madurai, Pothigai express Chennai to Tenkasi வரைக்கும், ஏற்காடு எக்ஸ்பிரஸ் சென்னை டு ஈரோடு வரைக்கும், நீலகிரி எக்ஸ்பிரஸ் சென்னை டு மேட்டுப்பாளையம் வரைக்கும், ஸோ ஏலகிரி எக்ஸ்பிரஸ் சென்னை டு சோலாப்பேட்டை வரைக்கும், சேரன் எக்ஸ்பிரஸ் சென்னை டு கோவை வரைக்கும், கோவை எக்ஸ்பிரஸ் சென்னை டு கோவை வரைக்கும், சப்தகிரி சென்னை டு திருப்பதி வரைக்கும் போகுது. ஸோ கருடாத்திரி எக்ஸ்பிரஸ் சென்னை திருப்பதி, அப்புறம் சிர்கார் எக்ஸ்பிரஸ் சென்னை டு காக்கிநாடா வரைக்கும், அப்புறம் west coast express Chennai to Mangalore வரைக்கும் போகுது. So Kaveri express Chennai to Mysore, அப்புறம் லால்பாக் எக்ஸ்பிரஸ் சென்னை டு பெங்களூர் வரைக்கும், அப்புறம் பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் சென்னை டு பெங்களூர் வரைக்கும், கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் சென்னை டு ஹவுரா வரைக்கும், ஸோ புலாகினி எக்ஸ்பிரஸ் சென்னை டு விஜயவாடா, அப்புறம் நவஜீவன் எக்ஸ்பிரஸ் சென்னை டு அகமதாபாத் வரைக்கும் போகுது. அந்தமான் எக்ஸ்பிரஸ் சென்னை டு ஜம்மு தாவி, அப்புறம் சார்மினார் எக்ஸ்பிரஸ் சென்னை டு ஹைதராபாத் வரைக்கும் போகுது. ஸோ அப்புறம் கிராண்ட் ட்ராங் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க, இது சென்னை டு புதுடெல்லி வரைக்கும். இதெல்லாம் டெய்லி எக்ஸ்பிரஸ்ஸு. ஸோ இது ஒரு 30 எக்ஸ்பிரஸ் இருக்குது, இதெல்லாம் போகுது. ஓகேவா? அப்புறம் விவேக் எக்ஸ்பிரஸ், இந்தியாவின் மிக நீண்ட தூர ரயில்வேயான விவேக் எக்ஸ்பிரஸ் 8வது நீண்ட தூர உலகிலேயே சிறப்பை பெற்றிருக்கு. தமிழகத்தில் கன்னியாகுமரி முதல் அஸ்ஸாம் மாநிலத்தை திப்ருகார் வரையிலான 4287 கிலோமீட்டர் தூரத்தை 82.30 மணி நேரத்தில் இந்த விவேகானந்தா எக்ஸ்பிரஸ் போகுது. ஓகேவா? அஸ்ஸாம், மேற்கு வங்கம், ஒரிசா, ஆந்திர பிரதேசம், கேரளா மற்றும் தமிழ்நாடு மாநிலங்கள் வழியாக இது செல்லுது. ஓகே, இதற்கு முன்னே ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் நீண்ட தூரமாக இருந்தது. அப்புறம் விமான போக்குவரத்தை வச்சு பார்ப்போம். தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவு வாயிலாக என்ன சொல்றோம் அப்படின்னா, அறிஞர் அண்ணா, சென்னையில் அறிஞர் அண்ணா சர்வதேச விமான நிலையம், பெருந்தலைவர் காமராஜர் உள்நாட்டு விமான டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ்ன்னு 2 இருக்கு. பன்னாட்டு விமான நிலையம் தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பன்னாட்டு விமான நிலையமாக 19 நாடுகளுக்கான விமான போக்குவரத்து சேவை இருக்கு. ஒரு வாரத்தில் 169க்கும் மேற்பட்ட நேரடி விமான போக்குவரத்துலையும் இதில் குறிக்கப்படுது. இந்தியாவில் மும்பை, டெல்லிக்கு பிறகு 3வது பெரிய விமான நிலையம் இதுன்னு சொல்லலாம். ஓகேவா? ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4200 ஏக்கர் பரப்பளவுல புதிய பசுமை விமான நிலையமும் கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்டும் கட்டப்பட பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுதான் உள்நாட்டு விமான நிலையங்கள், பன்னாட்டு விமான நிலையங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. சென்னை, மதுரை, சேலம், தூத்துக்குடி. அதுமாரி பன்னாட்டு விமான நிலையத்தில் சென்னை, அண்ணா, கோயம்புத்தூர், அப்புறம் திருச்சிராப்பள்ளி. மொத்தம் 7 இருக்குது விமான நிலையங்கள். அப்புறம் தமிழ்நாட்டில் சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி ஆகிய இடங்களில் 3 பெரிய துறைமுகங்களும், நாகப்பட்டினத்தில் ஒரு நடுத்தர இன்டர்மீடியட் போர்ட் துறைமுகம், மேலும் 7 சிறிய துறைமுகங்களும் நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இலங்கைக்கு யாச்செட் அப்படிங்கிற ஒரு என்னது தமிழ்நாடு கவர்மெண்ட்னாலேயே கோஸ்டல் கார்ட்னாலேயே நாகப்பட்டினத்துலேருந்து இலங்கை வரைக்கும் கப்பலும் போகுது. ஓகேவா? பெரிய துறைமுகங்கள், சிறிய துறைமுகங்கள்லாம் என்ன? சென்னை துறைமுகம், எண்ணூர் துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம்னு சொல்லிட்டு 3. அதுக்கப்புறம் நடுத்தர துறைமுகம் நாகப்பட்டினம் 1, 4. அப்புறம் சிறிய துறைமுகம் 5, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, கடலூர், அப்புறம் குளச்சல், காரைக்கால் மற்றும் பாம்பன், வாலிநோக்கம்னு சொல்லிட்டு மொத்தம் 7 நாளும் 11 துறைமுகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகே, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. சென்னை துறைமுகம் இந்தியாவில் இரண்டாவது பெரிய துறைமுகமாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது பெரிய துறைமுகம் மும்பை துறைமுகம் சொல்லுவாங்க. சென்னையில் இருக்கிற எண்ணூரில் இருக்கிறது இரண்டாவது துறைமுகம். அனைத்து காலநிலைக்கும் ஏற்ற சென்னை துறைமுகம் செயற்கை துறைமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் காமராஜர் போர்ட் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது தற்போது உலகின் 86 பெரிய கண்டெய்னர் போர்ட்டாக துறைமுகமாகவும் மாறியிருக்கு. 2007ஆம் ஆண்டு இந்த துறைமுகத்துக்கு 125வது ஆண்டு நிறைவு விழாவும் கொண்டாடப்பட்டிருக்கு சென்னை ஏர்போர்ட்டுக்கு, சாரி சென்னை துறைமுகத்துக்கு. 2001ஆம் ஆண்டு துவக்கப்பட்டிருக்கு எண்ணூர் துறைமுகம். இந்தியாவோட முதல் கார்ப்பரேட் துறைமுகம் இதுதான், கார்ப்பரேட் போர்ட்டு. பொதுத்துறை நிறுவனமான இது அறிவிக்கப்பட்டிருக்கிறதும் இதுதான், ஃபர்ஸ்ட் உள்ளதும் இதுதான். அப்புறம் தூத்துக்குடி வஉசி துறைமுகம் 1974 பெரிய துறைமுகமாக பார்த்துட்டு இருக்கோம். ஜூலை 11ஆம் நாள் இந்தியாவில் பெரிய துறைமுகம் அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் இரண்டாவது பெரிய துறைமுகமும் இதுதான். இந்தியாவோட 4வது பெரிய சரக்கு போக்குவரத்து கழகமும் பெட்டகமும் இதில் அமைஞ்சிருக்கு. கொச்சி சர்வதேச சரக்கு பெட்டக முனையமும் இரண்டாவது ஜவஹர்லால் நேரு துறைமுகமும் மும்பை மூன்றாவது சென்னை துறைமுகமும் அமைஞ்சிருக்கு. இது ஒரு செயற்கை துறைமுகம். தமிழகத்தில் இரண்டாவது அனைத்து காலநிலை துறைமுகம் ஆல் வெதர் போர்ட்டும் இதுதான். சேது சமுத்திர கால்வாய் திட்டம் எதனால இதை சொல்கிறோம் அப்படின்னா, இது ஒரு போர்ட் சம்மந்தப்பட்டதான். பாக் ஜலசந்தி நீரை ராமர் பாலம் பகுதிகளை ஆழப்படுத்தி கப்பல் போக்குவரத்து உகந்ததாக இது மாற்ற திட்டம் தான் இந்த சேது சமுத்திர திட்டம். இந்த திட்டம் வந்து கப்பல்கள் இந்தியா பெருங்கடலில் இருந்து இலங்கையை சுற்றாமல் சேது கால்வாய் வழியாக வங்கக்கடலை அடைகிற ஒரு திட்டம் தான் இது. இந்தியாவின் கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரை பகுதிகளுக்கு இடையான தூரம் 424 கடல் மைல்கள் குறைக்கப்படுறதுனால இந்த திட்டம் ரொம்ப வந்து முக்கியமான திட்டம்.
இந்த திட்டம் வந்து 300 மீட்டர் அகலமும் 12 மீட்டர் ஆழமும் 160 கிலோ மீட்டர் நீளமும் கொண்டதாக இது இருக்கும். ஓகேவா? ராமர் பாலம் அருகே 35 கிலோமீட்டர் நீளத்திற்கு, இந்த பாக் பகுதியில் 57 கிலோமீட்டர் நீளத்திற்கும் அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஓகேவா? வேற ஒன்றும் இல்லை. ஸோ அவ்வளோதான். அப்புறம் திட்ட வரலாறு. 1860 இந்திய கடற்படையை சேர்ந்த ஆங்கிலேயரான டெய்லரின் சிந்தனையில் இந்த திட்டம், இந்த சேது சமுத்திர திட்டம் உருவானது. 1861 டவுன்சென்ட் அவர்களின் முன்மொழிவு மூலியமா இது ஆரம்பிக்கப்பட்டது. 1863 மதராஸ் ஆளுநராக இருந்த சர் வில்லியம் வந்து இந்த இதை வந்து திருப்பி முன்மொழிஞ்சார். 1871 ஸ்டோடாட் அவர்கள் முன்மொழி மூலியமா இந்த சேது சமுத்திர திட்டம் கொண்டு வரப்பட்டது. 1872 துறைமுக பொறியாளர் ராபர்ட்சன் அவர்கள் இதை திருப்பி வந்து செயல்படுத்த நின்னார். அதுக்கப்புறம் canal port coaling station limited மூலியமா இதை திருப்பி ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? ஸோ ஜவஹர்லால் நேரு நியமித்த ராமசாமி முதலியார் தலைமையிலான சேது சமுத்திர திட்டக்குழு 998 லட்சம் ரூபாய்க்கான திட்ட மதிப்பீடும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ 1983 இந்திரா காந்தி நியமித்த லட்சுமி நாராயண் குழு 282 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டம் தயார் நிலையில் இருந்தது. ஆனால் இப்போ வரைக்கும் இது நடக்கலை, சேது சமுத்திர திட்டம். 2005 ஜூலை 2 மதுரையில் பிரதமர் மன்மோகன் சிங்கும் இந்த திட்டத்துக்காக பணிகள் துவங்கப்பட்டுருச்சு, ஆனால் நடக்கலை. அதுக்கப்புறம் உள்நாட்டு நீர்வழி பகுதி அப்படின்னா கூவம் நதி தான். தமிழ்நாட்டில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து வேதாரண்யம் கால்வாய், பக்கிங்காம் கால்வாய் மற்றும் கூவம் நதி இதில் மட்டும்தான் இருந்தது. சென்னையில இருந்து ஆந்திரா மாநிலம் எல்லை வரை போக்குவரத்து பயன்படுத்தல இருந்தது கூவம் நதி. தற்போது மாசடைந்து சென்னையோட ஒரு சாக்கடை இதாகிடுச்சு. அப்புறம் பக்கிங்காம் கால்வாய் தமிழகத்தில் ஆளுநராக இருந்த பக்கிங்காம் என்பவரால் ஏற்படுத்தப்பட்டதால் அவரோட பெயர்லேயே இது வந்துருச்சு. சோழமன்ற கடற்கரைக்கும் இணையாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் முதல் ஆந்திர மாநிலத்தில் உள்ள பெத்தகஞ்சம் வரை இது போகும். எத்தனை கிலோமீட்டரா? 420 கிலோமீட்டர் நீளம் உள்ள இந்த பக்கிங்காம் கால்வாயும் இப்போ செயல்பாட்டில் இல்லை. அதுக்கப்புறம் வேதாரண்யம் கால்வாய், இது வந்து வேதாரண்யத்திலிருந்து நாகப்பட்டினம் வரை உப்பு கொண்டு வருவதற்காக 1867ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஓகேவா? தமிழகத்தோட பழமையான கால்வாயும் இதுதான். அப்புறம் தபால் தந்தித்துறை இப்போ வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ என்னன்னா தமிழ்நாட்டில் 4 அஞ்சல் மண்டலங்கள் இருக்கு. மண்டலம் 1 தலைமையிடம் என்னன்னா சென்னை, மேற்கு மண்டலம் கோயம்புத்தூர், மத்திய மண்டலம் திருச்சி, தெற்கு மண்டலம் மதுரையா இருக்கு. ஓகேவா? தமிழ்நாட்டில் அஞ்சல் அலுவலகங்களோட எண்ணிக்கை 12,115. அஞ்சல் மற்றும் தந்தி அலுவலகங்கள் எண்ணிக்கை 3550. இப்போ டெலகிராமை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. தொலைபேசி இணைப்பகங்கள் 2408. இப்போ எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கு. தொலைபேசி வாடிக்கையாளர்கள் 3 லட்சத்தி. இதெல்லாம் வந்து சும்மா ஃபேக்ட்ஸ் தான். ஓகேவா? ஸோ இது அனைத்துமே அப்ராக்சிமேட்லாக போட்டது தான். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இன்னைக்கு உண்டான தமிழ்நாடு கைடு சீரீஸில் தமிழக போக்குவரத்து அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அந்த சாப்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஏதாவது தவறு இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு முக்கியமான ஒரு தமிழகத்தை பற்றின ஒரு நியூஸோட இந்த தமிழ்நாடு கைடு சீரீஸில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.